ஏதாவது பாவங்களை விடணும்னு இப்ப நியத்து வச்சீங்கன்னா ரமலான்ல கண்டிப்பா அது முழுமையாக தொடைக்கப்பட்டு நிரந்தர மாற்றத்தோடு வாழ்வதற்கான வாய்ப்பை நோன்பு தந்துவிடும். குர்ஆனுடைய வசனத்தை யோசியுங்கள். நீ மாறாமல் நான் மாற்ற மாட்டேன். நீ மாறணும். இவர் எதுவுமே விட மாட்டாராமா. யா அல்லாஹ் எனக்கு நல்லதை கொடு, எனக்கு சொர்க்கத்தை கொடு. ஏண்டா நீ பாவத்தை விட, அதை விட மாட்டேன். நான் பாவம் செஞ்சுட்டே இருப்பேன், ஆனா நீ சொர்க்கம் கொடுக்கணும். நான் திருடிட்டே இருப்பணும், ஆனா நீ எனக்கு செல்வத்தை கொடுக்கணும். நான் உறவுகளை எல்லாம் முறித்து வைத்திருப்பேன், நீ எனக்கு ஆனந்தமான வாழ்வை தரணும். அல்லாஹ் அக்பர். அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனம் உங்களை உறுத்தட்டும். பாவம் என்றால் என்ன? யார்கிட்டையும் போய் கேள்வி கேட்டுட்டு இருக்காத. உன் மனம் எதையெல்லாம் உறுத்துகிறதோ அதுவெல்லாம் பாவம். நிறைய பேர் வந்து டவுட் கேட்பாங்க, இது எப்படி இங்க ஹலாலா ஹராமா? எப்போ உனக்கு இந்த கேள்வி வந்துருச்சோ அதனை தவிர்த்துக்கிறது தான் நல்லது. எது?